பொருளல்லவற்றை பொருளென்று உணரும் மருளானாம் மாணாப் பிறப்பு. உண்மைப் பொருள் அல்லாதவற்றை உண்மைப் பொருளாகக் கருதி உணர்கின்ற மயக்கத்தினாலேயே சிறப்பற்ற பலவகை பிறப்புகளும் உண்டாகின்றன. இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறு காட்சியவர்க்கு. மயக்கம் நீங்கி குற்றமற்ற மெய்யறிவு உடையவர்களுக்கு அந்த உணர்வு அறியாமையை நீக்கி இன்ப நிலையை கொடுக்கும். ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனிய துடைத்து. ஐயத்திலிருந்து நீங்கி தெளிவு பெற்ற மெய்யறிவாளர்களுக்கு இந்த வையகத்தை விட வானம் மிகவும் அண்மையானதும் உறுதியானதும் ஆகும். ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு. மெய்யுணர்வு இல்லாதவர்களுக்கு ஐம்புலன்களின் வேறுபாட்டால் வளர்ந்த ஐந்து வகை உணர்வும் முற்று பெற்ற போதிலும் யாதும் பயனில்லை. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எந்த பொருள் எந்த தன்மை இயல்போடு தோன்றிய போதிலும் அத்தோற்றத்தை மட்டிலும் கண்டு மயங்காமல் அப்பொருளின் உண்மையான இயல்பை அறிவதே மெய்யுணர்வாகும். கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி. கற்க வேண்டியவற்றைக் கற்று இங்கு மெய்ப்பொருளையும் உணர்ந்தவர் மீண்டும் இந்த பிறப்பிற்கு வராத பெருநெறியை உடைவர். ஓர்த்துள்ளது உள்ளது உணரின் ஒரு தலையா போர்த்துள்ள வேண்டா பிறப்பு. என்றும் உளதான உண்மை பொருளை ஒருவனுடைய உள்ளம் ஆராய்ந்து உறுதியாக உணர்ந்தால் அவனுக்கு மீண்டும் பிறப்பு உள்ளதென எண்ண வேண்டா.
பிறப்பென்னும் பேதமை நீங்கச் சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. பிறவி துன்பத்திற்கு காரணமான அறியாமை நீங்கும் பொருட்டு வீடுபேறு என்னும் சிறந்த நிலைக்கு காரணமான செம்பொருளை முயன்று காண்பதே மெய்யுணர்வாகும். சார்புணர்ந்து சார்பு கெட ஒழுகின் மற்றழிந்து சார்தராசார் தருநோய். எல்லா பொருள்களுக்கும் சார்பான செம்பொருளை உணர்ந்து பற்று கெடுமாறு ஒழுகினால் சார்வதற்குரிய துன்பங்கள் திரும்பவும் வந்து சாரமாட்டா. காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெடக்கெடும் நோய். விருப்பு, வெறுப்பு, அறியாமை ஆகிய இக்குற்றங்கள் மூன்றின் பெயர்களைக் கூட உள்ளத்திலிருந்து நீக்கிவிட்டால் பிறவித் துன்பமும் கெடும்.